அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் தான் உங்கள் சரவணன். ஸோ எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன். ஸோ பலவிதமான போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருந்திருப்போம். ஸோ எப்படா எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்திருப்போம். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு நிறைய போஸ்ட், சீனியர் பேலிஃப், ஜூனியர் பேலிஃபாக இருக்கட்டும், எக்ஸாமினர், ஜெராக்ஸ் ஆபரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விதமான போஸ்ட் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ எல்லா மாவட்டத்துக்குமே நம்ம அப்ளை பண்ணியிருப்போம் நிறைய போஸ்ட்டுக்கு, அதில் தகுதியுள்ள நபர்கள் அப்படிங்கிறது. ஸோ எக்ஸாமினேஷன் பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வரப்போறதா ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, லாஸ்டா பார்த்தோம்னா இப்போதைக்கு என்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, புதுச்சேரி எக்ஸாமினேஷன் போயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணாங்க, எக்ஸாம் முதல்ல வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட் விட்டாங்க, அதுக்கடுத்து கால் லெட்டர் விட்டாங்க. ஓகே, எக்ஸாமினேஷன் டேட் இதுதான் அப்படின்னு சொல்லி கால் லெட்டர் விட்டாங்க. ஸோ எக்ஸாம் நடந்துருச்சு, எக்ஸாம் ஆன்சர் கீ, தென் அதனுடைய ஃபைனல் செலெக்ஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரையும் போயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்மளோட எக்ஸாம்ஸ் தான். ஸோ சென்னை ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் தான் நடக்க போகுது. எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, சார் இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் புதுச்சேரிக்கு பார்த்தோம் அப்படின்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் விட்டாங்க. அந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட் விட்டு அடுத்து ஒரு 18 to 20 நாட்களுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கால் லெட்டர் விட்டாங்க. That means அதனுடைய எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பார்த்தோம் rejection list for the candidates அப்படின்னு சொல்லி 12ஆம் தேதி செப்டம்பர், ஓகே, ஸோ செப்டம்பர் 12 அன்னைக்கு ஒரு லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ அதாவது ரிஜெக்ஷன் லிஸ்ட் எப்படி ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணாம இருந்தாலும், ஸோ இன்கம்ப்ளீட்டா இருக்கவங்களுக்கு ஃபுல்லாமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட்ல அவங்க பேர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அவங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, ஸோ அரியலூரா, சென்னையா, கோயம்புத்தூரா, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தில் அப்ளை பண்ணிருப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையில் அப்ளை பண்ணிருக்கீங்களா, மதுரைக்கு நேராக கிளிக் பண்ணலாம். ஸோ திண்டுக்கல்னா திண்டுக்கலுக்கு நேராக கிளிக் பண்ணி உங்களுடைய நேம் அதுல இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. ரைட், இது ஒரு அப்டேட். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாமினேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இருக்கு சார் அப்படின்னா, ஸோ 12 செப்டம்பர் அன்னைக்கு நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸாம் சரி ரிஜெக்ஷன் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு 20 நாள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, ஸோ 20 நாள் போது செப்டம்பர் 2 வந்துடும். அதுக்கு அடுத்த வீக் வந்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல I think சனி ஞாயிறுல எக்ஸாமினேஷன் நடக்குதுன்னு போது அக்டோபர் 4 and 5ல எக்ஸாமினேஷன் நடக்கலாம், வாய்ப்புகள் அதிகம். அதையும் விட்டு போனோம்னா அதுக்கு அடுத்த வீக்ல கன்ஃபார்மா எக்ஸாமினேஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் வீக் ஆர் செகண்ட் வீக்ல டெஃபினட்டா எக்ஸாம் வந்துடும். ஏன்னா இதே மாதிரி தான் புதுச்சேரி எக்ஸாமினேஷன் நடைபெற்றுச்சு. ரிஜெக்ஷன் லிஸ்ட் விட்டு அடுத்து ஒரு 10 to 15 days கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த வீக் எது வருதோ அந்த வீக்ல வீக்கெண்ட் சனி ஞாயிறுல வருதோ அந்த மாதிரி தான் எக்ஸாமினேஷன் நடைபெற்றுச்சு. ஸோ கன்ஃபார்மா அக்டோபர் 4 and 5 நடைபெறலாம், இல்லைன்னா அதற்கு அடுத்து வரக்கூடிய அதுக்கு அடுத்த வீக் நடைபெறலாம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய கணிப்பு படி பார்த்தோம் அப்படின்னா ரிஜெக்ஷன் விட்டு 18 நாள் கழிச்சு 20 நாள் கழிச்சுன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வீக் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் தான் அப்படின்னு பார்க்கணும். அக்டோபர் 4 and 5ல எக்ஸாமினேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா குரூப் 2 இப்போ எழுதியாச்சு. அடுத்து வந்து நம்ம மேஜரான ஒரு எக்ஸாம் தமிழ்நாடுல அப்படின்னு பார்க்கும்போது மேபி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் தான் நிறைய பேர் அப்ளை பண்ணிருப்பீங்க. அதுக்கடுத்து எஸ்ஐ எக்ஸாமினேஷன் வர காத்திருக்கு. எஸ்ஐ எக்ஸாம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் இருக்கு, அது அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம் எஸ்ஐ எக்ஸாமுக்கு. ஸோ மறக்காம படிக்க ஆரம்பிச்சிருங்க. யாரெல்லாம் எக்ஸாம் சாரி அப்ளை பண்ணியிருக்கீங்களோ இவங்க எல்லாருமே இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சு ரிவிஷன் கொடுத்துங்க. எக்ஸாமினேஷன் கொஞ்சம் லெவலாக தான் இருக்கும். இதில் மட்டும்தான் ப்ராசஸ் சீக்கிரம் நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, ஸோ உங்களுக்கு பாண்டிச்சேரி எக்ஸாமினேஷன் பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக பார்க்கும்போது download call letter ticket for the certificate verification. Okay, இப்போ போட்டிருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போட்டிருக்காங்க, அதே 12th செப்டம்பர்ல போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு ரொம்ப வேகம், எப்பயுமே மெட்ராஸ் ஹைகோர்ட் ரொம்ப வேகமாக ப்ராசஸ் நடக்கும். நீங்க இப்போ எக்ஸாம் எழுதிட்டீங்க அப்படின்னா நம்மள அக்டோபர்ல எக்ஸாம் எழுதும்போது அக்டோபர் எண்டு அல்லது நவம்பர் ஃபர்ஸ்ட்லேயே என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட் விட்டுருவாங்க. நவம்பர் எண்ட்லேயே நம்மளுக்கு கால் என்ன வந்துடும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்துடும். ஸோ மறக்காம எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அக்டோபர் 4 and 5ல வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். படிங்க படிங்க படிங்க. ஓகேங்களா? ஸோ ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம், அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ thank you. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். சரி.